மரியாதைக்குரிய அனைத்து படைப்பாளிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம் படைப்பாளிகள் அப்படிங்கிறதுக்கு நன்றிங்கிறது இங்கே குருதத்துக்காக இவ்வளோ தூரம் எல்லாருமே சேர்த்து எடுத்து வந்தது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு சமாச்சாரம். அது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் மீண்டும் நன்றி வந்து இயக்குனர் வசந்தபாலன் அவர்களுக்கும் நண்பர் கரிகாலன் அவர்களுக்கும் என்னுடைய இந்த இவ்வளவு சிறப்பான ஒரு விழா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அதுக்கு அவங்களுக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இங்கே நான் பேசுறதுக்கு வரும்போது நான் என்ன நினச்சிட்டேன்னா, இங்கே யார் வர்றாங்கன்னு சொல்லி கேட்டேன். அப்புறம் இந்த புக்கில் எழுதினவங்க அப்படின்னு சொல்லி அவங்க தான் கொஞ்சம் பேர் வந்து பேச போகிறாங்க சார் அப்படின்னாங்க. அப்போவே சரி நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, இங்கே செழியன் பேசும்போது சொன்னார் ஆசிரியர் பாக்யராஜன். இல்லை இல்லை, நான் மாணவன் தான், இன்னும் ஆசிரியர் ஆகலை. என்ன காரணம் அப்படின்னா, நான் வந்த டைமு, என்னுடைய சூழல், இதெல்லாம் வந்து எனக்கு இப்போ குருதத்துலேருந்து சியாமனங்களோ இல்லை அவரோ சத்யஜித்ரோ இதெல்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகளே இல்லாத ஒரு சூழலில் தான் வந்தேன். வந்ததுலேருந்தே சாப்பாட்டு பிரச்சனை, அடுத்த பிரச்சனை இங்கே அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கடுத்து எங்கடா வாய்ப்பு தேடுறது, எங்கே போய் பிடிக்கிறது, யாரை பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு, இதெல்லாம் தேடுறதுக்கான சூழலே எனக்கு அமையல. ஆனால் இதெல்லாம் எப்படி இவங்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டது அப்படின்னு சொன்னோம்னா, எப்பாவது டிஸ்கஷனில் சில பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. எங்கள் டைரக்டர் தான் பேசும்போது சில நேரங்களில் அவர் பார்த்து ரசித்ததை பற்றி சத்யஜித் ரே அது இதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏதாவது சொல்லும்போது, அவர் கூட யாராவது பேசும்போது அப்போ இதெல்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மெயினாக நான் தெரிஞ்சுக்கிட்டதே வந்து, நான் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் எனக்கு அசிஸ்டண்ட்டு இல்லாமல் ஸ்டோரி டிஸ்கஷனில் கொஞ்சம் வயசான டிக்கெட்டுகளாக வச்சுருந்தேன். கலைஞான சாரு, அதுக்கப்புறம் கனக சண்முகம், மாறா அவர்கள், இப்படி எல்லாமே அவங்கெல்லாம் ரிட்டையர்டு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அவங்கள கூப்பிடல. ஏன்னா வயசாகி போச்சுன்னு எங்கே அவங்க, இல்லை இல்லை அவங்க இருந்தால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள கூப்பிட்டுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, புதுசாக கிரியேட் பண்ணுறாங்களே இல்லையோ, நம்ம கிரியேட் பண்ணது இது நல்லா இருக்கா இல்லையா, இந்த ஜாதியில் வேறு யாரெல்லாம் அப்படி கிரியேட் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் கரெக்டாக எடுத்து சொல்லுவாங்க. அது வந்து அந்த ரெஃபரன்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி தான் நான் வந்து அவங்களெல்லாம் கூட வச்சுட்டேன். அப்போ தான் அவங்க தானே நிறைய படங்கள் பார்த்துருக்காங்க. அதனால் கலைஞர் சார் ஏதாவது ஹிந்தி படத்தை பற்றி சொல்லுவார், கனக சண்முகம் சார் ஹிந்தி படம் இங்கிலீஷ் படங்களை பற்றி சொல்லுவார், மாறா அவர்கள். ஸோ இப்படியெல்லாம் இவங்க சொல்லி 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 தான் எனக்கு இந்த கலை சம்பந்தமான படங்கள்லாம் எடுக்கிறவங்களை பற்றியெல்லாம் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொருத்தரும் சொல்ல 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 அதை அப்படியே மனசில் பதிய வச்சுக்கிட்டேன். இப்போ இங்கே குருதத் அவர்களை பற்றி நான் கொஞ்சம் படிச்சுக்கிட்டேன், கொஞ்சம் கேட்டுக்கிட்டேன். அதில் சிவபாலன் அவர் டாக்டர், அவர் எடுத்துன்னு கரெக்டாக ஒரு வார்த்தை சொன்னார். எடுத்துன்னு யாரோ கிட்ட அபிப்பிராயம் கேட்டு, சார் காதலுக்காகவே செத்தால் சார் அப்படின்னு சொல்லி நானும் அதுதான் நினச்சேன், காதலுக்காகவே போயிட்டாருன்னு. இந்த காதலுக்கு கண் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இவர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். நான் 3 குழந்தைங்க அதோடு இருக்கும்போது கூட அவர்னால முடியல. அவருக்கு அந்த லவ்ங்கிறது வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவர் பாதிச்சிருக்குது. ஸோ அது வந்து அவருடைய லைஃப்பில் வந்து வேற படம் எடுத்ததில் வந்து ஏதோ நஷ்டங்கள் வரலாம், அதில் பாதிப்புகள் வரலாம், மன உளைச்சல் வரலாம். ஆனால் இது பாதி மன உளைச்சலுக்கு முக்கியமான காரணமாகி போய் அதில் வந்து அவருடைய படைப்புகள் பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து நான் அவரை பற்றி சொல்லும்போதெல்லாம் அதுதான் நான் மெயினாக நினச்சிக்கிட்டேன். அது இல்லாமல் இருந்திருந்தால் இன்னும் அவர் கொஞ்சம் உற்சாகமாக வேறு நிறையா படைப்புகள் இது பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவரதே ஒரு கதை மாதிரி இருக்குது அவருடைய லைஃப் இதே கேட்கும்போது. அவர் அந்த பேச அந்த படத்தில் ஒரு கடைசியாக ஒரு டைலாக் ஒன்று, நான் போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. எங்கே போக போகிறேன்னு, எங்கே போனால் திரும்பி வர முடியாது அந்த இடத்துக்கு போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு டைலாக் எழுதிப்பாங்க. அதே மாதிரி அவர் லைஃப்பில் வந்து மீண்டும் வசந்தம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணார். ஆனால் அந்த படத்தை தான் போயிட்டார். அந்த படம் ஸ்டார்ட் பண்ணி அந்த படம் பாதியில் நின்று போச்சு. இந்த நேரத்தில் வந்து என்னென்னா, அந்த இவருக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, அவர் எடுத்த அந்த படத்தை வந்து பாதியில் சூசைட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்ததுனால வந்து யாருமே வந்து மறுபடியும் அந்த படத்தை கண்டினியூ பண்ணுறதுக்கு யாருமே நடிக்கிறதுக்கு அது சரியாக வர நம்மளும் சூசைட் பண்ணிக்கோ அப்படிங்கிற அளவுக்கு நம்ம தான் எப்பவுமே ஒரு ராங் சென்டிமெண்ட் ஏதாவது நம்ம மைண்டில் ஏற்றிக்குவோங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து சொன்னதுனால அதை யாருமே கண்டினியூ பண்ணாமல் இருந்து கடைசியில் தர்மேந்தர் வந்து அவர் தான் இவருக்கு வந்து தர்மேந்தரை வந்து கண்டுபிடிச்சது இவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. எங்கேயோ ஒரு ஆள் ஆக்டிங் இதுக்கு டெஸ்ட்டுக்காக வந்தப்போ ஆடிஷன் இதில் வந்து இவர் ஒரு ஜட்ஜாக உட்காந்துருந்துருக்காரு. அப்போ தர்மேந்திர பார்த்து ரொம்ப நல்லா வருவார், இவருக்கு உண்டானது எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் தான் செலக்ட் பண்ணார். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு தர்மேந்திர அவர்கள் இல்லை அந்த படம் நான் பண்ணுறேன், அதை பற்றி எனக்கு ஒன்றும் சென்டிமெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த படம் வந்து அவர் ஆக்ட் பண்ணார். இவருடைய பிரதர் தான் டைரக்ட் பண்ணார். அந்த படத்தை ஃபினிஷ் பண்ணாங்க. அந்த மீண்டும் வசந்தம் வரும் அப்படிங்கிற படம், அந்த படம் பெரிய ஹிட்டும் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ அவர் இந்த சினிமாவில் இந்த மாதிரி நன்றியான விஷயங்களை வந்து பார்க்குறதுங்கிறது சில நேரங்களில் ரொம்ப ரேராகி போகும். ஆனால் சில பேர் அப்படி செய்யும்போது பார்த்தா ரொம்ப மனசுக்கு ரொம்ப ஒரு நிகழ்ச்சி. முதல்ல இருந்ததை விட அவங்க சினிமா பார்த்து அவங்க மேலே இருந்த மரியாதையை விட இப்படி ஒரு மேட்டர்லாம் கேள்விப்படும்போது அவங்க மேலே ரொம்ப மரியாதைகள் அதிகமாகிடுது. இங்கே எனக்கு எல்லோரும் பேச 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 ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் சிறப்பான விதத்தில் பேசிட்டு இருந்தாங்க. அதுலேயும் நம்ம இவர் பேசும்போது இவர் கூடவே வேறு இருந்திருக்காரு இல்லையா ஹரிஹரன் அவர்கள், அதனால் அவர் நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கார். ஸோ இந்த மாதிரி கேட்குறதுங்கிறது வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எத்தனை விஷயங்கள் வந்து அவரை பற்றி இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, தேவர் ஃபிலிம்ஸில் கதை சொல்கிறதுக்காக போனேன். அது போகும்போது பில்டப் எல்லாம் சொல்லி கூப்பிட்டு போனாங்க. என்ன தேவர்னா அவர் முருக பக்தராச்சே, நிறைய நேரத்தி நிறையா பட்டை அடிச்சுட்டு அப்படின்னு சொல்லி தூயவன்லாம் அப்படி தான் சொல்லி என்னை கூப்பிட்டு போனாங்க. எப்படியாவது என்னை வேலைக்கு சேர்த்து விட்டுருணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் பட்டையெல்லாம் அடிச்சது தேவையில்லாத வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உன் ஏஜுக்கு ஒத்துக்க மாட்டார் அவர் தேவர் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு எனக்கு விஷயம் தெரியாது. முதல்ல அவர் கோயம்புத்தூர்காரனாவே ஆகாது, ஏன்னா அவரை தவிர்த்து வேறு எவனும் வந்துடக்கூடாதுங்கிற மாதிரியே ஒரு கோபமாக இருப்பார் அவர் அப்படிங்கிற மாதிரி முதல்ல வேறு சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பட்டையெல்லாம் அடித்து வேஷ்டியெல்லாம் கட்டிட்டு அப்படி போயிட்டேன். அப்புறம் போனோடனே அவர் என்ன தூயவா, யாருப்பா பையன், உங்கள் ஊருக்காரர் தானே, கோயம்புத்தூர்காரனா அப்படின்னா.
ஆமாண்ணா, எவ்வளோ சின்ன பேப்பா, என் நேரம் வந்து பொண்ணானது, அதை பால் அடிச்சிடாத. இவனுக்கு எல்லாம் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் உன்னை கூப்பிட்டு எடுத்து உட்கார வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என் நேரத்தை மட்டும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ரெண்டே வரியில் கதை சொல்லு அப்படின்னா.
ரெண்டே வரி.
கதை சொல்லான்னு வந்து ரெண்டே வரியில் கதை சொல்லு அப்படியே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். திடீர்னு டேய் முருகா அப்படின்னு அவன் அசிஸ்டன்ட் கூப்பிட்டாரு, வாயிலேருந்து அப்படி நடக்குன்னு பல் செட் எடுத்து இப்படி வச்சாரு. நான் அது வரைக்கும் அதெல்லாம் பார்த்ததே இல்லை. வாயெல்லாம் கொப்பளிக்கிறாரு. அப்புறம் மறுபடியும் அதை எடுத்து போட்டுக்கிறாரு. ரெண்டே வரியில் சொல்லுண்ணா. இவ்வளவு அட்மாஸ்பியருக்கு நடுவில் எப்படி ரெண்டு வரியில் எப்படிதான் கதை சொல்கிறதுன்னு ஒரே குழப்பமாயிட்டேன். அப்புறம் கடைசியில் சரி தைரியமாக ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னா ஓப்பனிங் ஒரு குப்பை தொட்டி சார். இல்லை சார், அதுக்குள்ளே ஒரு குழந்தை குப்பை தொட்டிங்கிறது எப்படா சரியாக வரும், வேற ஏதாவது ஒரு கதை சொல்லு. இல்லை சார், அது குழந்தை, அதுக்கப்புறம் வேற ஏதாவது சொல்லு. வச்சுட்டு அப்புறம் யாரோ வந்து எப்படி இருக்கு சொல்லுங்க அண்ணா, என்ன அப்படின்னு. இல்லை, ஒருத்தர் லைஃப்பில் எப்படியாவது முன்னுக்கு வந்துடணும், அந்த கதை கவிதையெல்லாம் வச்சுக்கிட்டு போராடி பார்க்குறான், அவனால் ஒன்றுமே பண்ண முடியல, கடைசியில் நம்ம வரவே முடியாது, நம்ம செத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீச்சில் போய் சாகிறதுக்கு போனப்போ லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டு என் சாவுக்கு வேறு யாரும் காரணம் கிடையாது, லைஃப்பில் இப்படி வர முடியல, என்ன படைச்சு என்ன பிரயோஜனம்னு எழுதி வச்சுட்டு போய் போயிடலான்ட்டு போனால் எங்கேயோ கால் தடுக்கி பொத்துன்னு விழுந்துட்டான். யார் அதுன்னு பார்த்தா ஏற்கனவே ஒருத்தர் விழுந்து சூசைடு பண்ணி கிடக்கிறான். இப்போ அவருக்கு மைண்டு திடீர்னு வேலை செஞ்சது, சரி நம்ம செத்து போயிட்டு என்ன ஆகுன்னு பார்க்கலாமே அப்படின்னு இந்த ஃபைலை அவன் கையில் வச்சுட்டு இந்த லெட்டரையும் அவன் கையில் வச்சுட்டு தூரமாக போய் இருட்டில் உட்காந்து எப்படா வெடியும் வெடிச்சுன்னு என்ன நடக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு. அது கதை தானே, திங்க் பண்ணுறது தானே. காலையில் உடனே போலீஸ் வந்து அது வந்தது, ஃபைல் எடுத்தாங்க, அதை எடுத்தாங்க, உடனே பேப்பர் நியூஸ் ஆகி ஒரு பெரிய கவிஞர், மாபெரும் கவிஞர், வரவேண்டிய கவிஞர் மிஸ் ஆகிட்டார் அப்படின்னு எல்லாம் பேப்பரில் வந்து அதுக்கப்புறமா பார்த்தா அது புஸ்தகமாக அவங்க வீட்டிலேருந்து போட்டி போட்டு எல்லாம் அவங்க வந்து இவங்க வந்து புஸ்தகம் வந்துருச்சு. இவர் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டே இருக்காரு. இப்போ வந்து அந்த புஸ்தகத்தை வந்து நம்ம படைப்பு நம்ம வரல, அட்லீஸ்ட் இப்படி செத்து போயிட்டான்னு கிரியேட் பண்ணதில்ல, ஏதோ இது வந்திருக்கேன்னு சொல்லி அந்த புஸ்தகத்தை போய் அப்படி தடவி பார்க்குறது. கடைக்கார ஏ அழுக்கு பண்ணாத, வாங்கலைன்னா காசு கொடுத்து வாங்கலைன்னா பேசாமல் போ அப்படின்னு. பட்டு ஒரு ஆத்ம திருப்தி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தொட்டாருன்னு. அப்புறம் இது சொன்னேன், இது ஏற்கனவே வந்துருச்சு அப்படின்னா. வந்துருச்சு இல்லையா, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நேரம் வந்து இப்போ தானே எழுதி முடிக்கிறதுன்னு சொல்லி இல்லை இல்லை, குருதத்தில் ஒருத்தர் பியாசான்னு ஒரு படம் எடுத்தார், அது யாருன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. அவர் இந்த மாதிரி இப்படி இல்லை, ஆனால் ஒரு கோட்டை கழட்டி கொடுத்துட்டு போயிடுவார். ஒருத்தர் குளிரில் வந்து அவஸ்தைப்படுறான்னு சொன்னோடனே ஒரு கோட்டை கழட்டி கொடுத்துட்டு போயிடுறாரு. அவன் போய் ஃப்ளைட் இதில் ட்ரெயினில் எங்கேயோ ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டான். ஸோ இவருடைய கோட்டுக்குள்ளே இருந்த படைப்பு வந்து அது வந்து இவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஆகி அது பெரிய பிரபலமாயிரும். இதுதான் மேட்டர்னா, ஓ நம்ம மூடுக்கு அவரும் வந்திருக்காரு போல இருக்கு அப்படின்னு சொல்லி பரவாயில்ல, நம்ம திங்க் பண்ணுறது கரெக்டான ரூட்டில் தான் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டேன். அதே மாதிரி இங்கே வந்துட்டு வெக்ஸ் ஆகி ஊருக்கு போனப்போ எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆர் சுந்தரராஜன் என்னால் வர முடியல, வயிறு சரியில்லை, அது சரியில்லை, உடம்பு சரியில்லை அப்படின்றது. அந்த சுந்தரராஜனுக்கு இதே மூடு தான், எப்போ பாரு மெட்ராஸுக்கு போகணும், சினிமாவில் வரணும். அப்புறம் நான் சொல்லிட்டேன், நான் ஒரு கதை எழுதி கொடுக்குறேன், நீ போய் எங்கள் நாடகம் போடு, உனக்கு ஏதாவது சான்ஸ் கிடச்சி வந்தீங்கன்னா எனக்கு கரெக்டான வந்துட்டு என்னை கூப்பிடு, நான் உட்காந்து எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒன் வே அப்படின்னு ஒரு கதை எழுதணும். அப்போல்லாம் கதையில் வந்து நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 60-70 வருஷம் எல்லாமே ஒரு பண்ணையார், பண்ணையார் பொண்ணு, விவசாயி, விவசாயி, இப்படி தான் இருக்கும். இவன் லவ் பண்ணிட்டா அது உடனே முடியாதும்பாங்க, ஆய் ஓய்ம்பாங்க. அப்புறம் எல்லாமே தூய தமிழ்ல தான் பேசிட்டு இருப்பாங்க. அப்பா ஏனப்பா இப்படி செய்து விட்டீர்கள்? ஏன்னா ரோட்டில் எவன்டா இப்படி பேசுகிறான், எப்போ பாரு தூய தமிழ்லேயே பேசியிருக்காங்கன்னா. அந்த சுந்தரராஜன் ஒரு கதை எழுதி கேட்டு வந்தான். அவனும் வந்து நாடகம் அப்படின்னா எடுத்துன்னி நான் எதற்காக அப்படின்னு ஆரம்பிச்சேன். இல்லை இப்படியா நம்ம ரோட்டில் பேசிட்டு யார் அவன் சொல்லி இல்லை எல்லாரும் இப்படி தான் போடுறான், எல்லாரும் போடுறான்னா அதே மாதிரி நீயும் போடுறா, இது வேண்டாம்டா அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி ஏதாவது பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவனுக்காக நான் வந்து ஒன் வே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழி பாதைன்னு ப்ராக்கெட் பண்ணி ஒரு நாடகம் எழுதி அதை கொடுத்து அனுப்பிச்சேன். அப்புறம் பார்த்தா அவன் எடுத்துக்கிட்டு வந்தான். எடுத்துகிட்டு வந்தான்னா அவனுக்கு என்னென்னா சாப்பாடு பிரியம், அவன் சாப்பாடு இல்லாமல் அவனால் இருக்க முடியாது. சரி இங்கே வந்தால் எப்படி சாப்பாடு கிடைக்குமா என்னங்கிறது கேரண்டி இல்லைன்னு சொன்னோடனே பயந்துட்டு வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு சைலண்ட்டாக உட்காந்துட்டான். நான் இவன் போனவன் வருவான் வருவான் வருவான்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், வரவே இல்லை. அதே மாதிரி அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை ஒன்று எழுதி கொடுத்தது. என்னென்னா, ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் குடி வர்றான். அவனும் இதே மாதிரி வந்து வாழ்க்கையில் வந்து இந்த கவிதை இதுல எல்லாம் வெளியே பிரமாம வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டில் வந்து குடி வர்றான். குடி வந்ததுக்கப்புறம் பார்த்தா அந்த வீட்டில் வந்து கீழே இருக்கவங்க அவ்வளோ கரெக்டாக இல்லை, இவனுக்கு புரியல. என்னடான்னா ஒரு பொண்ணை வச்சு ப்ராஸ்டியூஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இது இவனுக்கு தெரியல. இவன் வாடகைக்கு ஏதோ வந்தான், வந்து நம்ம பாட்டு தங்கணும், இவன் பாட்டில் போகிறான் வர்றான், இவனுக்கு கரெக்டாக தெரியல. அப்புறம் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு யாரும் கஸ்டமர் வரலன்னு சொன்னோன்னே, இது வயசு பையன் தான் மேலே இருக்கானே, போனால் வேண்டாம்னா சொல்லிட போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பொண்ணை வந்து அனுப்பிச்சி விட்டாங்க. அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சிட்டேன், இந்த பையன் இத்தனை நாளாக நம்ம பார்க்குறோம், அது தலையை குத்திட்டு போகிறாப்புல வர்றாப்புல, நம்ம அந்த மாதிரி கேரக்டராகவே தெரியலையேன்னு நினச்சோம். இந்த பூனையும் பால் குடிக்குதுன்னு நினச்சிக்கிட்டு அது வந்து சரி போக சொன்னாங்கன்னு மேலே வந்துருச்சு. இவனுக்கு ஒன்றும் புரியல. கீழே வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கான். இப்போ திடீர்னு வந்தோடனே வாங்க அப்படிங்கன்னா, கீழ் வீட்டில் இருக்கிறவங்களா? ஆ ஆமாம் ஆமாம் அப்படின்னு. அப்புறம் இவனுக்கு என்ன சொல்கிறது என்னன்னு தெரியல, எதுக்கு வந்தது என்னன்னு தெரியல. டக்குன்னு ஏதாவது பேசுனா பேசிட்டு அனுப்பிச்சா பரவாயில்ல, நான் பேசுறது என்ன இருக்குன்னு, பின்ன எதுக்கு வர சொன்னேன் அப்படி. அப்புறம் இவனுக்கு ஒன்றும் புரியல, நான் எங்கே வர சொன்னேன்னு. அதுக்கப்புறம் தான் இவனுக்கு மேட்ரு தெரியுது. அவள் வந்து எடுத்துன்னு டைலாக் வேறு மாதிரி வரும். எடுத்துன்னு ஏன் எதுக்கு எதுக்கு இப்படி ஆனேன், இதை கேட்காது, வேற ஏதாவது பேசுங்க. இவன் ஒன்றுமே கேட்கல. அதுக்குள்ளே ஏன் எதுக்கு ஏன் இப்படி ஆனேன், இந்த கேள்வியெல்லாம் உனக்கு வேண்டாம், வந்தால் வேலை முடிஞ்சா அனுப்பிச்சு விடு. அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டான், ஓஹோ இப்படி அப்படின்னு. அப்புறம் கடைசியில் பார்த்தா அந்த பொண்ணை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவன் வந்து அதை பார்த்துட்டு பாவப்பட்டுட்டு அப்புறம் ஒரு நாள் வந்து சரின்னு சொல்லி அவளை போட்டு அடித்து ரொம்ப தொந்தரவு பண்ணி இவன் போய் இது பண்ணிட்டுருக்கான். அப்போ அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து, நாங்கள் விலை கொடுத்து வாங்கின மாடு, இன்னும் விளையாட்டா நீ வந்து என்னமோ பதில் சொல்லிட்டு இருக்கிற அப்படி இப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று பேசி இது பண்ணும்போது இவன் வேணா நீ விலை கொடுத்து நீ வேணா வாங்கிக்கோ போ அப்படின்னா. சரி என்ன விலைன்னு கேட்டுட்டு இவன் பணத்தை கொடுத்துட்டான். இப்போது போடி இதான் வாங்கிட்டார்ல மேலே போ அப்படின்னா. இப்போ வந்தால் இவனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இல்லைம்மா உன்னுடைய கஷ்டத்தை பார்த்து தாங்கி முடியாமல் தான் நான் வந்து இது பண்ணிட்டேன், ஆனால் பட் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன உனக்கு எங்கே போகிற கடை இருக்குது, எங்கேயும் இல்லாமல் தானே இந்த வேலைக்கே வந்தேன், அப்புறம் இங்கே போகிற கடை இருக்கான்னு கேட்டேன். என்ன சரி நான் சாப்பிட்டு ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு ஏதாவது வீட்டு வேலை ஏதாவது பார்த்துக்கிட்டு இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்படி இருந்து கடைசியில் அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் வந்தது. அதுக்குள்ளே வேறு சில சீக்கிரம் எல்லாம் வரையும் கல்யாணம் பண்ணியிருப்பான். கல்யாணம் பண்ணியிருக்கும் போது திடீர்னு ஒருத்தன் வந்துடுவான், ஃப்ரெண்ட் ஒருத்தன், வாடா காஃபி சாப்பிட்டுன்னு இந்த பொண்ணை கூப்பிடுவான். ஏய் காஃபி போட்டு வாமா அப்படின்னு வந்துன்னு அவனுக்கு தெரியாது இது கல்யாணம் பண்ணிட்டான்னு. டேய் இது ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த பிரமாதமான கட்டடா, எப்படிடா நீ எங்கடா போய் பிடிச்சிட்டு வந்த அப்படின்னா.
அங்கே இவனுக்கு என்ன சொல்கிறது இல்லை, அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரிலாம் சீக்வன்ஸ் எல்லாம் வரும். கடைசியில் பார்த்தா இவனால் ஃபேமிலி மெயின்டைன் பண்ண முடியாமல் போயிடும், வாடகை கொடுக்க முடியாமல் போயிடும். இப்போ கடைசியில் அந்த வீட்டு வாடகையாக வந்து இது பண்ணும்போது வேறு வழியே இல்லாமல் வந்து இவன் மைண்டு கொஞ்சம் அப்செட் ஆயிடுவான். ஏன்னா நம்ம வேறு வந்த வேலையும் ஒன்றும் பண்ண முடியல, இந்த பொண்ணை வந்து இவன் லைஃப் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி எங்கே போய் காசு போடுறது என்னன்னு தெரியாமல் மைண்டு ஒரே டிஸ்டர்ப் ஆகி ஒரு நாள் வந்து இதுக்கு என்ன கொடுக்கணும் அதுக்கு என்ன கொடுக்கணும்னு பேப்பர் கிழிச்சு இது இது கொடுத்துரு அது அது கொடுத்துருன்னு ஆரம்பிப்பான். அப்போ தான் அந்த பொண்ணுக்கு தெரியுது, ஓ இவர் மைண்ட் அப்செட் ஆகிருக்கு. அவளுக்கு பெரிய தலைவலி என்னென்னா, இப்போ இவனை நம்ம என்ன பண்ணுறது, நம்மளை காப்பாற்றணும்னு இவன் கூப்பிட்டு வந்தான், இப்போ இவன் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு சொல்லும்போது வேறு வழி இல்லாமல் இவன் நம்ம தான் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வருது, மைண்டில் நினைக்குது. அப்போ அந்த வீட்டுக்காரர் வர்றான், என்னம்மா அந்த பையன் ஏதோ வாடகை கொடுப்பான்னு நினச்சிருந்தா அந்த பையன் ஏதோ மைண்டு இதாகி போச்சாமே, நீ என்ன பண்ண முடியும், அதனால் காலி பண்ணிடு. இல்லை இல்லை சார் நான் வாடகை கொடுத்துட்றேன். அதான் அவனுக்கும் ஒன்றும் முடியல, அப்புறம் நீ எப்படி வாடகை கொடுப்ப அப்படின்னு. அவன் முதல்ல ஒரு டைலாக் சொல்லுவான், ஒரு வாடகைக்கு பதிலாக என்னென்னா, நான் கொஞ்ச நேரம் போய் இருந்துட்டு போகிறதுக்கும் நீங்கள் இருக்கிறதுக்கும் வாடகை சரியாக போதில்லை அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்லியிருப்பான். அதே டைலாக் இப்போ போய் திருப்பி சொல்லுவான், நான் கொஞ்ச நேரம் எங்கிட்ட இருக்கிறதுக்கும் ஒரு மாதம் வாடகைக்கு சரியாக போகும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். உடனே சாங் மாதிரி போட்டு அவள் தான் அவனை பணிவிடையெல்லாம் கவனிக்கிறா அப்படின்னு இதுதான் எழுதி கொடுத்தது பண்ணேன். அப்புறம் பார்த்தா மறுபடியும் ஒரு நாள் திடீர்னு குருதத் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. என்னடான்னு சொல்லி பார்த்தா இந்த மாதிரி உடைய கவிதைகள் எல்லாம் வந்து பிராஸ்டியூஷன் இருக்கிற ஒரு பொண்ணை வந்து அவள் படித்து ரொம்ப லைக் பண்ணி ரொம்ப அபிமானமாகி அப்புறம் இவன் போகும்போது அந்த சீக்வன்ஸ் எல்லாம் சொன்னாங்க, காசு இருக்கு அந்த பின்னதுக்கு என் பின்னால் வந்தேன்னா அப்புறம் இவன் தான் அந்த கவிதையெல்லாம் எழுதுனான்னு சொன்னதுக்கப்புறம் இது வருது அப்படி இப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து இது பண்ணும்போது நான் பரவாயில்ல, ஏதாவது ஒரு பக்கத்தில் உரசி பார்த்தா நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரி பரவாயில்ல, இதுவும் கொஞ்சம் சுமாராக தான் நம்ம திங்க் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா கதை எழுத ஆரம்பிக்கும் போது தான் எனக்கு வந்து முதல் முதல்ல ஒரு கதை எழுதும்போது ட்ரையாங்கிள் ஃபார்முலா ஒரு கதை எழுதுவோன்னு எழுதினேன். அதுக்கப்புறம் ஃபிக்ஷனாக ஒரு கதை நிறமாறாத பூக்கள்னு எங்கள் டைரக்டருக்கு வந்து எழுதி கொடுத்தேன். அப்புறம் நான் டைரக்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் இவங்கெல்லாம் மைண்டில் வந்தாங்க. இவங்கெல்லாம் லைஃப்பில் இருக்கிற கேரக்டர் தான் வச்சு படம் பண்ணிட்டு இருக்காங்க. கற்பனையில் போய் எல்லாம் திங்க் பண்ணி ஒன்றும் பண்ணலையே, நம்ம லைஃப்பில் இருக்கிறத ஏன் திங்க் பண்ணக்கூடாது, எதுக்கு நம்ம போய் கற்பனையில் திங்க் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் என்னுடைய ஃபஸ்ட்டு படமே அந்த முன்னால் பண்ணி வச்ச கதையெல்லாம் எரேஸ் பண்ணிவிட்டு அந்த ட்ரையாங்கிள் ஃபார்முலா அதெல்லாம் ஒன்று வேணான்னு சொல்லி இந்த ஃபேமிலி கேரக்டர். ஸோ அது எனக்கு என்னென்னா, இப்போ இவங்க படங்கள்லாம் பார்க்கலையோ, குருதத்தோ சியாமா அவங்க படங்கள்லாம் பார்க்கலையோ ஒழிய அவங்களை பற்றி சொல்லி சொல்லி கேள்விப்படும் போது ரியல் லைஃப்பில் என்ன இருக்கோ அதைத்தான் இவங்க வந்து கேரக்டர்ஸாக எடுக்கிறாங்க. அண்ணா அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் ஜெயகாந்தன் சார் அவர் கதைகள் படித்தது, காண்டேகர் கதைகள், இப்படி நிறைய புஸ்தகங்களில் நிறைய படிக்க ஆரம்பிக்கும் போது நிறைய கேரக்டர்ஸுகளை வந்து எத்தனை விதமான கேரக்டர்ஸ் வந்து அவங்க படைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் எந்த அளவுக்கு மனசு தொடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி, அதனால் நம்ம லைஃப்பில் வந்து இந்த ரியலிஸ்டிக்காக இப்படி தான் டைப்பில் இந்த டைப்பில் தான் படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் முடிவு பண்ணி அந்த ரூட்டில் கதைகள் எழுத ஆரம்பித்தேன். அது ஸ்க்ரீன் ப்ளே பண்ண ஆரம்பித்தேன். அது இன்றைக்கி வரைக்கும் காப்பாற்றிருக்கு. அதான் அவன் சொன்னான் பாருங்க, ஒலி ஒளி அப்படின்னு ரெண்டு சொன்னானே, அது எனக்கு சவுண்டு மட்டும்தான் வரும் அப்படின்னா. இல்லை இல்லை, ஒரு விதத்தில் உண்மையும் கூட. இப்போ நான் கேமராமேன் என்ன கேட்பேன்னா, கதை நான் கிரியேட் பண்ணதுக்கப்புறம் ஸ்பாட்டுக்கு வந்தோடனே கேமராமேனை கூப்பிட்டு உங்களுக்கு லைட் எப்படி ஃபேவராக இருக்குது சொல்லுங்கள், நான் அந்த ஆங்கிளில் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் அப்படிம்பேன். அவர் பாட்டு லைட்டை பார்த்துட்டு எவ்வளோ நேரம் போகும்னு, ஒரு மத்தியானம் வரைக்கும் போகும். சரி, நான் இந்த ஆங்கிள் ஓகே சார், ஓகே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ஷார்ட்டு கன்சியூ பண்ணி நான் போவேன். வேறு எதுவும் பெரிய டிஸ்கஷன் அது இதெல்லாம் இல்லை. ஏன்னா நான் அப்படி பழக்கமாகி போச்சு அந்த மாதிரி. ஸோ நான் எடுத்துக்கிறது எனக்கு ஒர்க் அவுட் ஆகிட்டே இருந்ததுனால நான் பாட்டில் அந்த ரூட்டில் போயிட்டே இருந்தேன். இந்த ஷாட் என்ன, அந்த ஷாட் என்ன, இப்படி என்ன, அப்படி எனக்கு என்னவோ தோணுச்சு, தோன்றதுல வந்து எடுத்துகிட்டு போ. சூர்லாசத்து இதில் முந்தானை முடிச்சில் கூட அந்த ஷாட்டு, அந்த குழந்தையை தாண்டுற ஷாட்டு, இது நார்மலாக இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்குமா, இதுக்கு முன்னால் வந்தாச்சே அப்படின்னு சொல்லி போது அந்த குழந்தையை தாண்டும்போது கொஞ்ச நேரம் சஸ்டெயின் ஆகணும் அந்த ஷாட்டு. இளையராஜா மியூசிக் கீசிக்கெல்லாம் கொடுத்து அந்த ஜனங்களுக்கு அது ஒரு பதப்பதப்பாக இருக்கும். என்னடா அது, ஏ பொய்யா அப்படி ஒரு சத்தியம் பண்ணி குழந்தையவே தாண்டுறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதப்பதப்பு இருக்கும். அதனால் அந்த ஷாட்டை எப்படி சஸ்டெயின் பண்ணுறது அப்படிங்கும்போது அப்போ தோணுச்சு, சரி ஒன்று பண்ணுவோம், ஸ்லோ மோஷனில் எடுத்து அதை ஸ்டெப்ரைஸ் பண்ணி அதை போடுவோம் அப்படின்னு சொல்லி அது ஸ்டெப்ரைஸ் பண்ணி ராஜா அதுக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது அந்த எஃபெக்டே வேறு மாதிரி இருந்தது. ஸோ எங்கேயாவது இந்த டெக்னிக்கல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கே, சில நேரங்களில் தேவைப்படும் போது யோசிக்கிறது உண்டு. அதனால் இவன் சொன்ன மாதிரி ஒளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை தெரியாமல் அந்த சண்முகராஜன் ஒரு பையன், அண்ணே ஒரு கேமராமேன் புது ஆளை வச்சு ட்ரை பண்ணலாமான்னு பண்ணலாம், அசோக் ஒரு பெரிய கேமராமேன், ஆமாப்பா நானும் கேள்விப்பட்டிருக்கேன், அவரை வச்சு பண்ணலாமா, உங்களுக்கு ஒர்க் பண்ணுறது ஒன்றும் இல்லை, எனக்கு என்ன நல்ல கேமராமேன் யார் இருந்தாலும் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னா அவர்கிட்ட போய் முதல்ல எங்கிட்ட ஓ பாக்யராஜி ஓகே அப்படின்ட்டாரு.
ஒத்துக்கிட்டேன். உடனே சொல்லுவான். இப்போ இது அப்போல்லாம் என்னென்னா ஏதாவது ஒரு டைட்டில் கொடுத்துருவோம். நான் தான் கதையே பண்ணியிருக்க மாட்டேன். வில்லேஜ் பண்ணால் புருஷன் பொண்டாட்டி ஒன்று பண்ணுவோம். அடுத்தது இந்த மாதிரி வேறு அதில் இல்லாமல் வேறு ஏதாவது பண்ணுவோம். சொன்னதுக்கப்புறம் நீ புதுசாக இதெல்லாம் கற்றுக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவர் என்ன பண்ணியிருக்காரு, சத்யஜித் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இதையெல்லாம் கூட நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பண்ணும்போது அடாப்ட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் சேர்த்திக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு. அதான் சொன்னேன், ஸ்டூடெண்ட் மாதிரி நானே இங்கே நிறைய கற்றுக்க. அதான் சொன்னேன், இன்னும் கொஞ்சம் பேர் ஏதாவது பேசுனாங்கன்னா பேச சொல்லுவா, ஏதாவது இன்னும் கொஞ்சம் மேட்ரு கிடச்சதுன்னா கேட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, இது எழுதுறது ஒரு கலை. இவர் ஒரு புக்கு இவ்வளோ தூரம் எழுதியிருக்காருங்க படிக்கும்போது இதை ரெடி பண்ணுறதுங்கிறது ஒரு கலை. நான் எழுதும்போது கொஞ்சம் புஸ்தகங்கள்லாம் எழுத ஆரம்பித்தேன். அப்புறம் மறுபடியும் அது ஒரு பெரிய சிரமமான வேலை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எழுதுறது மிஸ் ஆகிப்போச்சு. இந்த வாங்க சினிமா பற்றி பேசினா கூட அது எழுதுனது காரணம் என்னென்னா, சினிமாவில் இருக்கும்போது எழுதுனா தான் படிப்பான். நான் மார்க்கெட்டை விட்டு ஆயிடுச்சுன்னு வைங்க, அப்புறம் எழுதுனா எவனா வாங்கி படி, இவரே வீட்டில் உட்காந்துருக்காரு, நீ இவர் எழுதி இதை வாங்கி நான் படித்து எந்த காலத்தில் முன்னுக்கு வர்றது? அதனால் சினிமாவில் இருக்கும்போதே எழுதிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எர்லியராகவே நான் எழுதினேன். அந்த மாதிரி சினிமாங்கிறது வந்து டெய்லி கற்றுக்கிட்டே இருக்கக்கூடியதுதான் சினிமா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வருவாங்க, ஒவ்வொரு மாதிரி எழுதுவாங்க. நமக்கே ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு நாளைக்கு கதை சொல்லிகிட்டு இருப்போம். என்னென்னா ரெண்டு பேரும் ரெண்டு பண்ணையார் சீட்டு ஆடிட்டு இருக்காங்க, அப்படிதான் ஓப்பனிங் சீன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் கதை சொல்லிட்டு இருப்போம். திடீர்னு ஒரு நாள் கதை சொல்லும்போது எடுத்துனிமே ஃப்ரேமில் ஷோ அப்படின்னு சொல்லி சீட்டு கிட்ட வந்து, சார் நல்லா இருக்கே சென்டிமெண்ட்டாக ஓப்பனிங்கே ஒரு படத்துக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஷாட்டே ஷோ அப்படின்னு சொல்லி காமிக்கிறது நல்லா இருக்கு. இது மாதிரி திடீர் திடீர்னு நேற்று நமக்கு ஒன்று வந்தது, இன்றைக்கி வந்து வேறு மாதிரி ஒன்று தோணும். ஸோ இந்த மாதிரி படங்கள் எல்லாம் நிறைய பேர் பார்க்குறது, நிறைய பேர் இந்த மாதிரி ஏற்கனவே இது மாதிரி சாதிச்சவங்க இருக்காங்க இல்லையா, இந்த படங்களை பார்க்கும்போது அதில் நமக்கு நிறைய மீனிங் கிடைக்கும். இது ஏன் பண்ணாங்க, இது ஏன் பண்ணாங்க, இது ஏன் இந்த லைட்டிங் இப்படி பண்ணணும்னு சொல்லி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்தது எனக்கும் கற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கு மீண்டும் நான் வசந்த பாலனுக்கும் இவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் மீண்டும் வந்து குருதத் அவர்களை இவ்வளோ தூரம் கௌரவப்படுத்துனதுக்காக உங்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.